நான் தான் உங்கள் நெல்லை மோகன் பேசுகிறேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, பாலமலை கோயிலில் இருக்கோம். மேலே மலைக்கு மேலே இருக்கோம். இங்கே அப்படியே இந்த பனி மூட்டத்தை பாருங்கள், அப்படியே பனியாக உழுது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. அப்பா குளிர் தாங்க முடியல. பனி மூட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. பனியாக உழுது முழுது மேலே பார்த்தீங்களா? ஐயோ சரியான பனி மேலே டாப்பில் நிற்கும் நம்ம இன்னைக்கு. கிளைமேட் அப்படியே தட்டி வீசுது பாருங்க. அப்பா உண்மையிலே வேற லெவலுங்க, சரியான பனி. சரிங்களா? பனியா பனி, சக்க பனி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.